சுவாமியே சரணம் ஐயப்பா.
ஐயன் குழுவில் வந்து நல்லபடியாக போயிட்டு எல்லாருக்கும் நல்லா நல்ல விஷயம், நல்லா தரிசனம் கிடைச்சிது, எல்லாருக்கும் நல்ல விஷயம் நடந்தது. அதே மாதிரி இப்போ நீங்கள் வேண்டி வேண்டியிருப்பீங்க, அது எல்லாமே அடுத்த வருஷம் எல்லாருக்கும் நல்லா வரணுன்றதுக்காக. அதே மாதிரி இந்த குழுவில் இருந்து ஒரு சிலர் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கஷ்டப்பட்டாங்க, ஓகேவா? அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு ம ஒரு விஷயம் செய்யணும், ஒரு மரியாதை செய்யணும். மரியாதை தான் இது. இது வந்து காசு பணம் இல்லை இந்த இது இது விஷயம்லாம் க கணக்கே கிடையாது. மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரபுசாமி பிரபுசாமி தான் வந்து வண்டி ஸ்டார்டிங்லேருந்து வண்டி பேசுனதுலேருந்து நிறைய விஷயம் பண்ணார். இப்போ ஒரு ஒரு டீமாக போகிறோம் அப்படின்னா இது இதுக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்தே கஷ்டப்பட்டது பிரபு. அதனால் அவருக்கு வந்து
நன்றிகள் வாழ்த்துக்கள்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு வருஷம் பண்ணும்போது அந்த தேங்காயை வந்து நானே பண்ணித்தரேன் அப்படின்னு தேங்காய் எடுத்து அவரே தேய்ச்சி அவரே ரெடி பண்ணி கொடுக்குறாரு. இது எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத செய்கிறதுனால அவருக்கு வந்து
ரொம்ப நன்றிப்பா.
கணேஷ் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மூணு வருஷமாக நான் பார்த்துன்னுக்கிறேன். அவர் வந்து எல்லா வேலையும் எடுத்து செய்கிறாரு. அதே மாதிரி நம்ம சொல்லும் போது நானே வந்து இதை நான் வாங்கி தரேன், இதை யாருமே எதுவும் சொல்ல, நானே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதுனால அவருக்கு ஒரு மரியாதை. தினேஷ் எப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார் எந்த டீமில் போனாலும் நான் இந்த டீமில் தான் வருவேன், இவங்க கூட தான் வருவேன் அப்படின்ட்டு நம்ம டீம்லேயே இருக்கார், நம்மளுக்காக இது பண்ணுறாரு. அதனால் இவருக்கு சேகருக்கு வந்து ஒரு ஒரு டிஷர்ட் மட்டும் வச்சுருக்கேன். ஒரு டிஷர்ட் பிடிக்கும்ன்றக்கா டிஷர்ட் வச்சுருக்கேன். உண்மையாக சொல்லணும்னா இதில் வந்து நான் கஷ்டப்பட்டதை விட அதிகமாக கஷ்டப்பட்டது இவர் தான்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை இதுதான் விஷயம், இதை நம்ம இந்த இடத்துல சொல்லணும். இது ஏன்னா அன்றைக்கி நைட்டு வந்து எல்லாருமே நான் கூட ஒரு மூணு மணி நேரம் தூங்கிட்டேன். கடைசி நாள் நைட்டு இவர் வந்து தூங்கினாரா தூங்கல தெரியல, மறுநாள் காலையில எழுந்து நிகழ்ச்சி நம்ம நல்லபடியாக போயிட்டு வந்து இவர் ஒரு முக்கிய காரணம். அதனால தான் இது, வேற ஒன்றும் கிடையாது. நன்றி ஐயப்பா. இந்த மாதிரி வருஷம் வருஷம் எங்கள் கூட எல்லாரும் வரணும்.
கண்டிப்பா.